Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறையா உங்கள் மனதில் இருக்கிற கேள்விக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இருக்க போகுது. இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து எங்கிட்ட நிறைய பேர் கவுன்சிலிங் வரவங்களும் மெசேஜ் பண்ணியும் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே ஆன்சர் பண்ணுற விதமாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நிறையா பேர் கவுன்சிலிங் பேசும்போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நல்லவங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, நல்லவங்களை மட்டும் ஏன் கடவுள் இவ்வளோ சோதிக்கிறாங்க, அப்போ கடவுள்னு நம்பி நான் பண்ணுற ப்ரேயர் எல்லாம் பொய்யா, நான் ஒரு வேண்டுதல் வச்சா கடவுள் அதை நிறைவேற்ற மாட்டாங்களா அப்படின்னு நிறைய பேத்துக்கு டவுட் இருக்குது. நான் எவ்வளோ மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், நான் எவ்வளோ நல்லவங்களா இருக்கேன், ஆனால் என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து மோசமாக இருக்காங்க, ஏன் என்கிட்ட தேடி வர மாட்டேங்கிறாங்க, கடவுள் ஏன் அவங்கள எங்கிட்ட கொண்டு வந்து சேர்த்த மாட்டேங்கிறாங்கன்னு நிறைய பேத்துக்கு கொஷின் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடவுள் எனக்கு நிறைய சைன் கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கான விஷயம் ஏன் இன்னும் நடக்கலை அப்படின்னு நிறைய பேத்துக்கு டவுட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்குது. அது எல்லாமே நான் கிளியர் பண்ணுறேன் ஒன் பை ஒன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன், கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கேன், கடவுளை நான் முழுசாக நம்புகிறேன், ஆனால் ஏன் என்னோட கடவுள் எனக்காக இறங்கி வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இன்றைக்கி மார்னிங் கூட ஒரு சிஸ்டர் வந்து கவுன்சிலிங்கில் கேட்டாங்க, நான் வந்து சாயப்பாவை அவ்வளோ நம்புகிறேன், ஆனால் எனக்கு வந்து அழுதுகிட்டே தான் நான் இருக்கேன், அவ்வளோ வலிக்குது, ஆனால் வந்து ஏன் என்னோட சாயப்பா எனக்காக இறங்கி வரலன்னு கேட்டாங்க. ஒரே ஒரு விஷயம், கடவுளை வந்து வெளியில் தேடாதீங்க, கடவுள் எங்கேயோ இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. கடவுள் நமக்குள்ளார இருக்காங்க. நம்மளே கடவுளோட ஒரு பார்ட்டு தான், கடவுளோட அணுதான் நம்ம அப்படின்னு எடுத்துக்கலாம், கடவுளோட ஜெராக்ஸ் அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. அப்படி பார்க்கும்போது நம்மளே கடவுள் தான், நமக்குள்ளாரே கடவுள் இருக்கிறாரு. அந்த கடவுள் தன்மையை உணராததுனால தான் நம்ம கடவுளை எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கோம். ஈவன் நீங்கள் பிரபஞ்சம்னு கொஷின் கேட்டிங்கனாலும் ஓகே, பிரபஞ்சமே நான் படுற கஷ்டமெல்லாம் உனக்கு தெரியலையா, ஏன் எனக்காக இறங்கி வரமாட்டேங்கிறேன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஓகே, பிரபஞ்சம்ங்கிறது வெளியில கிடையாது, நம்மளே பிரபஞ்சத்தோட ஒரு பார்ட்டு தான். இப்போது ஒரு பொருளை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருளில் வந்து குட்டி குட்டி அணுக்கள் நிறைய சேர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு அணு தான் நம்ம. அப்போ நம்ம இல்லைன்னா அந்த பொருள் வந்து உடஞ்சி போன மாதிரி தான். அப்போ நம்மளே வந்து அந்த பிரபஞ்சத்தோட ஒரு பார்ட்டு தான், கடவுளோட ஒரு பார்ட்டு தான். அப்போ நம்ம அழும்போது கடவுளும் சேர்ந்து தான் அங்கே அழுகுவாங்க. நமக்கு ஒரு விஷயம் வலிக்குது அப்படின்னா கண்டிப்பாக கடவுளுக்கும் வலிக்கும். இதை தான் வந்து மகாபாரதத்தில் கிருஷ்ணர் சொல்லுவார். தர்ம யுத்தம் நடக்கும்போது இத்தனை உயிர்கள் வந்து செத்துதே, இதெல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி நடந்துச்சே அப்படின்னு கேட்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இறந்த ஒவ்வொரு உயிருக்கும் வலிக்கும் போது எனக்கும் வலிச்சுதுன்னு கிருஷ்ணர் சொல்லுவார். அதே தான் நமக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கு, நீங்கள் அழுகுறீங்க அப்படின்னா கடவுளுக்கும் அது வலிக்கும், அவங்களும் அழுதுட்டு தான் இருப்பாங்க. இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியஸாக நான் இதை என்னோட பர்சனல் லைஃப்லேயே உணர்ந்தேன். அப்பா வந்து ஆன்மாவாக மாறினாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அன்னைக்கு வந்து எதுக்குன்னே தெரியல, நான் யூடியூப் போகிறேன். அப்போ ஒரு பொண்ணு வந்து சிவாப்பா கிட்ட வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க.
மண்டி போட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. சிவனும் அழுதுட்டு இருக்கிறாரு. நான் இதை தான் வந்து டிபியாக வச்சிருந்தேன். சடனாக என் தங்கச்சி வந்து கேட்குறா, எதுக்கு நீ இந்த மாதிரி டிபி வச்சிருக்க அப்படின்னு. மனசு கஷ்டமாக இருந்தது, நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நீ அழுகிற சரி ஓகே, சிவன் எதுக்கு அழுகிறாரு அப்படின்னு கேட்டா. நான் அழுதா அவரும் அழுவார்ல, எனக்கு ஒரு கஷ்டம்னா அவருக்கும் ஒரு கஷ்டம் தானேன்னு அப்போ என்னையே அறியாமல் நான் சொல்லியிருக்கேன். அப்போ நான் அதை யோசிக்கவே இல்லை. அப்போ நான் யோசித்தேன், ஆமாம் எனக்கு வலிக்கும்னா சிவனுக்கும் வலிக்கும் தானே, நான் அப்பா சரியாகணும்னு சொல்லி சிவன் கிட்ட தானே வேண்டுனேன், அப்போ என்னோட பொண்ணோட வேண்டுதலை நான் நிறைவேற்ற முடியலன்னு சொல்லி அவருக்கும் கஷ்டமாக தானே இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல ரீசன் இருக்கும், ஆனால் நான் அழுகிறது அவருக்கும் வலிக்கும், ஸோ கண்டிப்பாக அவரும் அழுகுவாருன்னு சொன்னோன்னே அவ சிரிச்சா, இப்படிலாம் வச்சுட்டு இருக்கையே அப்படிங்கிற மாதிரி, இன்னுமா நீ கடவுளை நம்பிட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் அவள் அழுதா, சிரிச்சுட்டு போயிட்டா. சரி ஓகே அப்படின்னு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, அப்போ நான் அழுதனா என்னோட சிவன் அழுகுவார், என்னோட சிவனை நான் அழுக விட மாட்டேன், அப்போ என்னோட சிவன் வந்து நான் சந்தோஷமா இருந்தால் அவரும் சந்தோஷமா இருப்பாருன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் டிபியை மாற்றிட்டேன். நான் சிரிச்சா அவரும் சிரிப்பாரு அப்படிங்கிற மாதிரி. அப்போது நம்ம சந்தோஷமா இருந்தால் தான் கடவுளே நம்மளை சந்தோஷமா வச்சுக்க முடியும். நம்ம என்ன சூஸ் பண்ணுறோமோ அதுதான் கடவுள் கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிறீங்களா நான் கேட்குறத கடவுள் ஏன் கொடுக்கலன்னு, நீங்கள் அழுகிறத சூஸ் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் கடவுளும் சேர்ந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நீ வந்து என்ன நம்பு, உன்னோட மொத்த பாரத்தையும் நீ என் மேலே கொடு, நான் பார்த்துக்கிறேன்னு அவங்க கேட்டுட்டு தான் இருக்காங்க. கடவுளை 100% நம்பாததுனால தான் நம்ம கொஷினே கேட்குறோம். இப்போ ஸ்கூல்ல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பாடம் நடத்துனதுக்கப்புறம் ஏதாவது கொஷின்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நிறைய பேர் வந்து இல்லை எனக்கு கொஷின்ஸே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து எங்கள் சார் வந்து கேட்பாரு, நல்லா புரிஞ்சிருச்சுன்னா கொஸ்டின் இருக்காது, இல்லை எதுவுமே தெரிலன்னா கொஷின் இருக்காது, ஆனால் இந்த கன்ஃபியூஸ்டாக இருந்தால் கண்டிப்பாக கொஷின் வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு எதுவுமே தெரியாதப்ப நீங்கள் கடவுளை கொஷின் கேட்கல, எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னா கடவுளை கொஷின் கேட்க மாட்டீங்க. ஆனால் நம்ம இப்போ க்ரோ ஆகிட்டு இருக்கோம், சரியாயிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது தான் நிறைய கன்ஃபியூஸ்டு எனர்ஜி வரும். கடவுள் இருக்காங்களா இல்லையா, நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்களா இல்லையான்னு வரும். அதையும் தாண்டி வந்து என்னோட கடவுள் என் கூட தான் இருக்காங்க, எனக்குள்ளே தான் இருக்காங்க, நான் முழுசாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கடவுள் மேலே அந்த நம்பிக்கையை இல்லை யூனிவர்ஸ் மேலே கொண்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எல்லாமே தெரிஞ்சவங்களாகிறீங்க, கடவுள் தன்மையை உணர்ந்தவங்களாகிறீங்க. அதுக்காக வாழ்க்கையில கஷ்டமே வராதானா? கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம எல்லாருமே மனுஷங்களா பிறந்திருக்கோம். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மனுஷனா பிறந்தா எல்லாருக்குமே கஷ்டம் அப்படிங்கிறத கடவுளாக வந்த எல்லாருமே வந்து உணர்த்தியிருக்காங்க. ராமர் கடவுளாக இருந்து மனிதனாக வந்தவர் தான், ஜீசஸ் மனிதனாக தான் வந்தாங்க. அவங்க எல்லாம் படாத கஷ்டமா? அப்போ கடவுளாக இருக்காங்க, அவங்களே பூமிக்கு வரும்போது நிறைய கர்மாவை அனுபவிச்சு அவங்களுக்கான கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அப்போ நமக்கும் அங்கே கஷ்டம் வரும். ஆனால் அது எல்லாமே நீந்தி போகிறதுக்கு, அது எல்லாமே தாண்டி போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான கை தான் வந்து நம்மளுடைய கடவுள் நம்ம கூட இருக்கிறது. கடவுள் வந்து நம்ம கூடவே தான் இருக்காங்க. அதை நம்ம தான் உணர்றதில்லை. உணர்ந்துட்டோம் அப்படின்னா போதும். நம்மளால உணர முடியல. ஏன் அப்படின்னா நம்ம மனசு ஃபுல்லாக பெயினாக இருக்குது. அந்த பெயினை நம்மளே அனுபவிக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான் இங்கே பிரச்சனை. நம்ம கூட கடவுளும் இருக்காங்க, அவங்க நம்மளுக்கு வந்து தோள் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு சைன் மூலமாக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அதுதான் சயின்ஸ். அதாவது என்னன்னா, உன் வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொரு நொடியும் எனக்கு தெரியாம இல்லை, நான் தான் இதை உன் வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கேன். அதாவது இதெல்லாமே தாண்டி வந்து அற்புதமான சந்தோஷத்தை நீ அடைய போற, அதுக்காக தான் நான் இதை அனுமதிச்சிருக்கேன், நீ தயவு செஞ்சு என்னை நம்பு அப்படின்னு கடவுள் சொல்கிறாங்க. அங்கே நம்ப முடியலைங்கிறதா இங்கே பிரச்சனை. அதை நம்ப வைக்கிறதுக்காக தான் நம்ம நிறையா மெத்தட்ஸ் பண்ணுறோம், ப்ரேயர் பண்ணுறோம். ஸோ கடவுள் வந்து கொடுத்தா மட்டும்தான் நம்ம கடவுளை நம்புவோம், கடவுளை லவ் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கும்போது அங்கே கடவுள் மேலே தப்பா இல்லை நம்ம மேலே தப்பா? நீ என்னை நம்பு நான் கொடுக்குறேன் அப்படின்னு கடவுள் சொல்கிறாங்க. நம்ம வந்து கொடுத்தாதான் நம்புவோன்னு இருக்கோம். அதனால தான் நமக்கான விஷயங்கள் டிலே ஆகுது. இது ஒரு டவுட். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடவுள் உங்களுக்குள்ளே தான் இருக்காங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா கடவுள் வந்து சந்தோஷப்பட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கடவுளும் உட்காந்து அங்கே அழுதுட்டு தான் இருப்பாங்க. என் பொண்ணு எப்போ என்னை நம்பி வரப்போறா, எப்போ ஃபுல்லாக என் கையில் கொடுக்க போறா, நான் எப்போ எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்ற போகிறேன்னு சொல்லி கடவுள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ கடவுளை காக்க வைக்காம உங்களுடைய வாழ்க்கையை முழுவதும் கடவுள்கிட்ட கொடுத்து இந்த நிமிஷத்தை என்ஜாய் பண்ணுங்க. இந்த நிமிஷம் உங்களால் யாருக்கெல்லாம் முடியுமோ அத்தனை பேத்துக்குமே ஹெல்ப் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருங்க. இதுதான் அங்கே முக்கியமான விஷயம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து ரொம்ப நல்லவங்க, நான் எந்த தப்புமே பண்ணல, ஆனால் என்னோட பர்சன் வந்து நிறைய தப்பு பண்ணுறாங்க, அவங்க சந்தோஷமாக தானே இருக்காங்க, என்ன கஷ்டப்படுத்துகிற எல்லாருமே சந்தோஷமாக தானே இருக்காங்கன்னு நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அதாவது வந்து ஒருத்தரை கஷ்டப்படுத்தி எந்த உயிருமே சந்தோஷமாக இருக்க முடியாது, அதுதான் லா. நீங்கள் நினைக்கலாம் உங்களை கஷ்டப்படுத்திட்டு அவங்க அங்கே சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு, 100% அங்கே சந்தோஷமாக இருக்க முடியாது. நம்ம வந்து நல்ல வழிகளில் போய் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு நம்மளால ஒருத்தவங்க நல்லா இருக்காங்கன்னு நினைக்கும் போது வர சந்தோஷம் தான் உண்மையான சந்தோஷம். அடுத்தவங்களை அங்கே கஷ்டப்படுத்தினா கண்டிப்பாக அங்கே மனசு யாருக்காக இருந்தாலும் வலிக்கும். மேபி அது உங்களால் உணர முடியாமல் இருக்கலாம். நீங்கள் வந்து நல்லவங்க அப்படிங்கும்போது இன்னொருத்தவங்க வந்து ஏன் அங்கே சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினே நம்ம கேட்க மாட்டோம். கரெக்டாக? இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உலகத்தில் யாருமே 100% நல்லவங்க கிடையாது, 100% கெட்டவங்க கிடையாது. ஏன்னா நம்ம மனிதனாக வந்திருக்கிறவங்க. ஸோ நம்ம வந்து நல்லதை கற்றுக்கிட்டு இருக்கோம், நல்லதை தேடிக்கிட்டு இருக்கிறோம்னு வேணா சொல்லலாம். நான் முழுசாக நல்லவ அப்படின்னு நான் 100% சொல்ல மாட்டேன். அதே மாதிரி எனக்கு எல்லாமே தெரியுங்கிறதையும் நான் 100% சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம க்ரோ ஆகிட்டு இருக்கிறவங்க, நம்ம ஹீல் ஆகிட்டு இருக்கிறவங்க. அப்போ இத்தனை வருஷமாக நமக்குள்ளே இருந்த மனக்காயங்கள் கண்டிப்பாக நம்ம மூலமாக யாரையாவது ஹர்ட் பண்ண வைக்கும். கரெக்டாக? அப்போ அதுக்கு எல்லாமே நம்ம வந்து மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் கடவுள்கிட்ட. ஸோ டெய்லியுமே வந்து நம்ம நம்மளுடைய தன்மையை உணர்ந்துக்கிட்டே இருக்கணும், க்ரோ ஆகிட்டே இருக்கணும். ஸோ உங்களுக்கான பர்சன் வந்து கெட்டவங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒதுக்கவே முடியாது. ஏன்னா அவங்களும் வந்து ஏதாவது ஒரு நல்லது பண்ணியிருப்பாங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாரையுமே வந்து ப்ளேம் பண்ண முடியாது. நம்ம லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை கடவுள் வந்து கரெக்டாக தான் அனுமதிச்சிருக்காங்க. கடவுள் வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்புங்க. ஏன்னா ஒவ்வொரு சேலஞ்சும் அங்கே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, அதை பார்க்குற கண்ணோட்டம் நமக்குள்ளே தான் இருக்குது. இதை வந்து யாருமே வந்து நமக்கு புரிய வைக்கவெல்லாம் முடியாது. நம்மளாம் உணர்ந்தோம் அப்படின்னா தான் உண்மை. ஸோ நல்லா உணருங்க, இந்த சேலஞ்ச் ஏன் நம்ம லைஃப்பில் வந்திருக்கு, இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும், என்ன தாண்டி வந்தால் நமக்கு இங்கே சக்ஸஸ் கிடைக்குங்கிறத உணருங்க. கடவுள்கிட்ட வந்து ஏன் என் லைஃப்பில் இவ்வளோலாம் நடக்குதுன்னு கேட்கறதுக்கு பதிலாக என்கிட்ட என்ன மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நான் என்ன கற்றுக்கணும், எனக்கு இதில் என்ன லெசன் நீங்கள் கொடுக்குறீங்க, அதுக்கு வந்து என்னை ஓப்பனப்பாக இருக்க வைங்க, எனக்கான லெசனை எனக்கு புரிய வைங்க, என்னை ஈஸியாக கற்றுக்க வைங்கன்னு சொல்லி கேட்கும்போது கடவுளே உங்களுக்கு குருவாக இருந்து ஈஸியாக அந்த லெசனை கற்றுக் கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரியலை அப்படின்னீங்கன்னா தான் அங்கே வந்து டீச்சர் வந்து ஈஸியாக அதை எப்படி கற்றுக் கொடுக்கலாம்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி தான் பிரபஞ்சமும். நீங்கள் வந்து எனக்கு இது புரியலை, எனக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கான லெசனை கற்றுக் கொடுத்து உங்களுக்கான விஷயத்தெல்லாம் சக்ஸஸ் கொடுத்துருவாங்க. ஏன் நம்ம லைஃப்பில் கடவுளை கும்பிட்டாலும் சேலஞ்சு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சேலஞ்சும் நம்மளை உயர்த்த தான் வருது.
எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவதுலேயே படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா எப்போ நம்ம வளர்ந்து காலேஜ்லாம் போகிறது? அந்த மாதிரி படிப்படியாக நீங்கள் படிக்க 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 அங்கே சேலஞ்சஸ் அதிகமாகிட்டே தானே இருக்குது. அப்போ சேலஞ்சஸ் அதிகமாக அதிகமாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகுது, உங்களுடைய ஞானம் உயரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ சேலஞ்சஸை லவ் பண்ணுங்க. இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்பா அம்மா ஆனப்போ நானே வந்து என்னை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாதான் சிவாப்பா சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி நான் என்னை சந்தோஷமாக வைக்க ஆரம்பிச்சது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் 1 வீக்கில் வந்து சரியாக ஆரம்பிச்சிட்டேன். ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் நான் அழுதேன், நல்லா அழுதேன். ஏன்னா அவர் மேலே நான் வச்சிருக்கிற பாசம் உண்மை இல்லையா, எங்கள் அப்பா மேலே வச்சிருக்கிற பாசம். ஸோ ஒரு 1 வீக் மட்டும்தான் நான் பயங்கரமாக அழுதேன். அதுக்கப்புறம் என்னோட சிவா அப்பா நான் அழுதான் அழுகிறாரு அப்படிங்கிறத ஏதோ ஒரு வகையில் நான் உணர்றேன். அப்போ நான் யோசிச்சது என்னன்னா, என்னோட சிவா அப்பாவும் என்னோட அப்பாவும் வேற வேற இல்லை, ஏதாவது ஒரு வகையில் எங்கள் அப்பா இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. சிவாப்பாவை நான் கண்ணில் பார்க்குறேன்னா கிடையாது, பார்க்குற எல்லா இடத்துலையும் சிவாப்பா இருக்கிற மாதிரி நம்மளா தானே நினச்சிக்கிறோம். அதே மாதிரி என்னோட அப்பாவும் என் கூடவே இருக்கிறாங்க, நான் ஏன் எங்கேயோ போயிட்டாருன்னு நினைக்கணும்? அப்படியே போயிட்டாலும் என்னோட சிவாப்பா கிட்ட தானே போயிருக்கிறாரு. அப்போ அங்கே போகும்போது என்னோட சிவாப்பா எங்கள் அப்பாவை இன்னும் நல்லா வச்சிருப்பாங்க, எங்கள் அப்பா அங்கே சந்தோஷமா இருப்பாங்க, என் கூட எங்கள் அப்பா வந்து இப்போ அற்புதமாக 24 மணி நேரம் இருந்து என்னை வழி நடத்த போறாங்கன்னு நான் நினைக்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கான ஹீலிங் ஸ்டார்ட் ஆச்சு. உண்மையாக சொல்கிறேன், எங்கள் வீட்டில் நான் மட்டும் தான் இப்போ ஃபுல்லாக ஹீல் ஆயிருக்கேன். எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் இன்னும் அதை அக்செப்ட் பண்ண முடியாமல் ஹீல் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் சொல்ல வரேன். ஸோ அவங்களுக்கான பிரபஞ்ச ஞானத்தை யூனிவர்ஸ் வந்து அவங்களோட கஷ்டத்தை அனுபவிக்க வச்சு தான் கொண்டு வருவாங்க. ஸோ நானும் வந்து சொல்லுவேன், அப்பா ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க, நம்ம கூடவே இருக்கிறாருன்னு நினைங்க அப்படின்னாலும் அவங்க அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. நானும் வந்து அவங்க அழுகும்போது அழுவேன். ஏன் அப்படின்னா நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க அழுகும்போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நான் அம்மாட்டே சொல்லுவேன், அம்மா நீங்கள் அழுகிறீங்க, அதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால் அழுகிறேனே தவிர அப்பா இல்லைன்னு சொல்லி நான் அழுகவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது அம்மா சொல்லுவாங்க, ஒருவேளை அப்பா வந்து உனக்கு எல்லா தைரியத்தையும் கொடுத்துட்டாரு போல, நீ தான் வந்து என்னையும் தங்கச்சியும் பார்த்துக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதையே வந்து எங்கள் அம்மா பாசிட்டிவாக தான் பார்க்குறாங்க. இதே வேற ஒருத்தவங்களா இருந்தால் கூட அதை என்ன அப்பா மேலே பாசம் இல்லைன்னு சொல்கிற அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா அதை கூட பாசிட்டிவாக எடுத்துட்டு என்னை வந்து நல்ல விதமாக தான் சொல்லுவாங்க. ஓகே, நீ ஒருத்தி இருக்கிறதுனால தான் எங்க ரெண்டு பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது எப்போ நம்ம கடவுள் பண்ணுறது ஒரு நல்ல காரணத்துக்காக தான் பண்ணுறாங்கன்னு அக்செப்ட் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கான ஹீலிங் ஸ்டார்ட் ஆகும். ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, நாங்கள் என்ன பாவம் பண்ணணும், நாங்கள் என்ன தப்பு பண்ணணும்னு கொஷின் கேட்டுகிட்டே இருக்கிற வரைக்கும் நம்மளால சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ண முடியாது. அப்படியே கொஷின் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் அங்கே ஏதாவது மாறப்போகுதா? மாறப்போகிறது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதை அக்செப்ட் பண்ணுறதை தவிர வேறு வழி கிடையாது. அதே மாதிரி தான் உங்கள் பாஸ்ட்லையும் ப்ரெசென்ட்லையும் நடக்கிற விஷயங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணினா மட்டும்தான் ஃபியூச்சரை பெஸ்ட்டாக கொண்டு வர முடியும். ஏன்னா இன்னும் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஸோ நமக்கான வாழ்க்கையை நம்ம தான் வாழ்ந்தாகணும், நம்ம மட்டும்தான் நமக்காக இருக்கிறோங்கிறத நீங்கள் உணருங்க. 24 மணி நேரம் நம்ம கூட நம்ம தான் இருப்போம். ஸோ அதனால நம்மளை நம்ம வந்து பெஸ்ட்டாக வச்சுக்கணும், நம்மளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கும் போது அந்த சந்தோஷ உணர்வு எல்லாருக்கும் போய் எல்லாருமே நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவீங்க, எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ உங்களுக்கான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்கள ப்ளேம் பண்ணக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எத்தனையுமே அட்ராக்ட் பண்ணியிருக்கிறது நம்ம தான், நம்மளுக்கு தான் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி நீங்கள் அக்செப்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் ஹீல் ஆகுங்க.
அந்த ஹீலிங் மூலமாக நீங்கள் மற்றவங்கள ஹீல் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நான் ஹீல் ஆகலை அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் உட்காந்து என்னால் தைரியம் சொல்ல முடியாது. நானும் உட்காந்து அழுதுகிட்டு தான் இருப்பேன். அங்கே எதுவுமே நடக்க போகிறதே இல்லை அழுகிறது மூலமாக. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் நல்லது நடக்க ஆரம்பிக்கிறத உங்களால் உணர முடியும். ஏன்னா நம்ம லைஃப்பில் நிறையா வரங்கள் இருக்குது, நிறையா வளங்கள் கடவுள் கொடுத்துருக்கிறார். உண்மையாலுமே நம்ம எல்லாருமே பிளஸ்டு தான். ஏன்னா நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்கே யாரோ ஒருத்தர் அங்கே தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே நம்ம மேலே இருக்கிறவங்களோட கம்பேர் பண்ணி நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம வீணடிச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளோட இந்த வாழ்க்கை இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது, ஒரு 3 வேளை சாப்பாடு இருக்குது, ஒரு வீடு இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நம்ம வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துட மாட்டோமான்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்க கூட கம்பேர் பண்ணி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கோங்க. நம்மளை வந்து பிளெஸ்டாக வச்சுக்கலாம். ஏன்னா கம்பேரே பண்ணக்கூடாது, அடுத்தவங்களோட வாழ்க்கையை கூட நம்மளோட வாழ்க்கையை நம்ம கம்பேர் பண்ணக்கூடாதுங்கிறது உண்மைதான். ஆனால் சில நேரங்களில் நம்ம ஹீல் ஆகிட்டு இருக்கிற டைமில் நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்களோட கஷ்டத்தோட கம்பேர் பண்ணி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். நமக்கு கீழே இருக்கிறவங்களோட நல்லதை வந்து கம்பேர் பண்ணி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஸோ ஓகே, இவங்களோட சந்தோஷம் நமக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு, கடவுள் வந்து இந்த சந்தோஷத்தை நம்ம கொடுத்துருக்காங்கன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கலாம். ஹீல் ஆனதுக்கப்புறம் நமக்கு மேலே இருக்கிற கஷ்டப்படுறவங்களுக்கும் நம்ம ஹீலிங் கொடுக்கணும், நமக்கு கீழே சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பிக்கணும். அது வந்து நம்ம கிட்ட நிறைய சந்தோஷம் வரும்போது தான் அது நடக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் ஆகுங்க. இங்கே நான் மெயினாக எப்பவுமே பேசுகிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஹீலிங்கை பற்றி தான் பேசுவேன். ஏன்னா நம்ம மனதில் இருக்கிற காயங்கள் தான் நமக்கு நிறைய கொஷின்ஸை கொண்டு வரும். அதை அக்செப்டே பண்ண விடாது. நம்ம எந்த தப்புமே பண்ணல, ஏன் இது நடந்துச்சு, ஏன் இது நடந்துச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்க வைக்கும். அந்த கொஷினுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஆன்சர் சொல்லிக்கிட்டே இருக்கும். என்னோட பிரபஞ்சம் இதை கரெக்டாக தான் அனுமதிச்சிருக்காங்க, என்னோட பிரபஞ்சம் எப்பவுமே கரெக்டாக தான் இருப்பாங்க, என்னோட பிரபஞ்சம் நல்லது தான் பண்ணுவாங்கன்னு பிரபஞ்சத்தை நம்புறவங்க சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் மிராக்கள் நடக்கும். இதை நம்பாமல் நம்மளால் எந்த ஒரு மிராக்களையும் நம்மளால் கொண்டு வர முடியாது. இதுதான் வந்து அங்கே ரியாலிட்டி. ஸோ நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து ஒரு முக்கியமான கொஷின், இது வந்து நிறைய பேரோட கொஷினாக கூட இருக்கலாம் மேபி. இதுக்கு வந்து நான் ஆன்சர் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட கொஷின் கேட்டதுனால நான் சொல்கிறேன். நிறையா பேர் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து நிறைய பேர் வந்து சுச்சுவேஷன் சொல்லி ஆன்சர் கேட்பாங்க. நான் வந்து டேரெக்டாக சொல்லிடுவேன், இல்லைங்க இது பெய்டு சர்வீசஸ், பர்சனல் கவுன்சிலிங் இல்லை மற்ற கிளாஸ் ஜாயின் பண்ணுறீங்கன்னா தான் டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருக்கும்னு டேரெக்டாக சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னா நான் இதை வந்து ஒரு கெரியராக தான் பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எந்த இடத்துலையுமே நான் வந்து ஃப்ரீ சர்வீஸ்ன்னு மென்ஷன் பண்ணவே இல்லை. எல்லாருமே வந்து நீங்கள் ஒரு இது பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக பண்ண வேண்டிய விஷயம், நீங்கள் இதுக்கு காசு வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. அதாவது வந்து அது எனக்கு ஒரு தப்பாக எனக்கு தெரியலை. ஏன் அப்படின்னா இதை வந்து நான் என்னோட கெரியராக சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்களே வந்து சொல்லுங்கள், நீங்கள் ஒரு ஜாபுக்கு போகிறீங்க, அது வந்து உங்களுக்கான ஜாபுன்னு நினச்சி நீங்கள் போகிறீங்கன்னா சும்மா போய் நீங்கள் யாருக்காவது ஜாப் பண்ணுவீங்களா? அது மூலமாக நீங்கள் நிறையா மக்களுக்கு நல்லது பண்ணுறீங்க தான், இல்லைன்னு நான் சொல்லலை. கண்டிப்பாக நீங்கள் நல்லது பண்ணுவீங்க. எல்லா ஜாபுமே இங்கே வந்து அற்புதமான ஜாப் தான். தெருக்கூட்டுற வேலை கூட அற்புதமான சர்வீஸ்ன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த நம்ம சர்வீஸ் கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் வரும், அதுதான் நம்மளோட சேலரின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் இந்த சர்வீஸும். இந்த சர்வீஸ் தான் பெருசு, அந்த சர்வீஸ் தான் பெருசுன்னு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். தெருக்கூட்டுற வேலையாக இருந்தாலும் அற்புதமான சர்வீஸ்ன்னு மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி இதை நான் வந்து என்னோட கெரியராக தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ சர்வீஸ் நான் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஏன் ஃப்ரீயாக பண்ணலன்னு கேட்டாலுமே நான் அங்கே ஃபீல் பண்ண மாட்டேன். இதை வந்து நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் தப்பான ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா தான் நான் அங்கே ஃபீல் பண்ணணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த 1 hour செஷனுக்கு நீங்கள் அங்கே பே பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். இதே வந்து ஃப்ரீயாக கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, அதே மாதிரி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஏன் போகிறாங்க அப்படின்னா அங்கே நல்ல தரமாக இருக்கும் அப்படின்னு நம்பி வராங்க. அதே மாதிரி எங்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்கும்னு நீங்கள் நம்பி வர்றீங்க அப்படின்னா நான் ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான் வந்து 100% நீங்கள் வந்து எங்கிட்ட தான் வரணும், 100% நீங்கள் எங்கிட்ட தான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஜாயின் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த ஸ்ட்ரக்சர் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கான சர்வீஸ் கிடைக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதை வந்து நான் மென்ஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் நிறைய பேர் கேட்குறாங்க, ஸ்ரீலங்காலேருந்து நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணிட்டு ஒரு 5-6 பேர் வந்து இதை மாதிரி கேட்டாங்க, நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக கேட்டாங்க. மேபி என்னோட வீடியோ பார்க்குறது மூலமாக உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கலாம் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன நினைப்பேன் அப்படின்னா ஒரு நாலேஜை வந்து ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். ஏன் அப்படின்னா கடவுளே வந்து ஒரு சேலஞ்சை கொடுத்து தான் அங்கே ஒரு நாலேஜை கொடுக்குறாங்க. இப்போ ஃப்ரீயாக நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்குது, காற்று கிடைக்குது, தண்ணி கிடைக்குது, ஃபுட்டு நிறைய பேத்துக்கு ஃப்ரீயாகவே கிடைக்குது. அது எல்லாத்துக்குமே நன்றி உணர்வோடு இருந்தால் நம்ம வாழ்க்கையே வந்து எப்போவோ வந்து மேலே போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் குருவாக இருக்கிறதே யூனிவர்ஸ் தான். அது எல்லாமே விட்டுட்டு உங்கள் சுச்சுவேஷன் எங்கிட்ட சொன்னால் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நம்பி வர்றது யாரு? நீங்கள் தான், கரெக்டாக? நானாக வந்து யாரையுமே கம்பல் பண்ணி நான் வர சொல்லவே இல்லை. அப்போ நான் இதை வந்து ஒரு கெரியராக தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது அதுக்கான சார்ஜஸ் நான் வாங்க தானே செய்வேன். அது வந்து உண்மையாலுமே எனக்கு தப்பாக தெரியல. என்னோட ஃப்ரீ சர்வீஸ் எங்கே கொடுக்கணுங்கிறதுக்கு நான் ஒரு பார்ட் வச்சிருக்கேன், அதை நான் பார்த்துப்பேன். அதை வந்து நான் வெளியிலையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா இடது கை கொடுக்கறது வலது கை தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, சாரி வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது ஏதோ சொல்லுவாங்க. அது வந்து நான் பார்த்துப்பேன். ஸோ இது வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. ஏன்னா இது எனக்குன்னு ஒரு எத்திக்ஸ் நான் வச்சிருக்கேன். நான் காசு வாங்குறவங்களுக்கு கரெக்டான சர்வீஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதை வந்து வாங்கினவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் அதை வந்து பே பண்ணி வரவங்க வந்து யாருமே வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ இது வந்து நான் வந்து சொல்லிக்கிறேன், நான் வந்து எங்கேயுமே ஃப்ரீ சர்வீஸ்ன்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேபி நான் பண்ணுறது தப்பாக தெரிஞ்சாலும் அது என்னோட தப்பு கிடையாது, அது உங்களுடைய மைண்ட் செட்டுங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. உங்களோட ஒப்பீனியன் நீங்கள் சொல்லலாம், ஆனால் என்ன ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் நான் சொல்ல வரேன். என்ன மட்டும் இல்லை, நீங்கள் யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. எப்படி அப்படின்னா ரோட்டு கடையிலையும் துணி இருக்குது, பெரிய பெரிய மால்லையும் துணி இருக்குது. பெரிய பெரிய மாலுக்கு போய் துணி எடுக்கிறவங்களும் அது அவங்களுடைய இஷ்டம், ரோட்டு கடையில் போய் துணி எடுக்கிறது அவங்க அவங்களுடைய இஷ்டம். ஸோ அதை வந்து நம்ம யாரையுமே வந்து குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இப்போ ஒருத்தவங்க ஒரு சர்வீஸ் கொடுக்குறாங்கன்னா அதுக்கான ஒரு பெனிஃபிட் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கும்போது அதை கொடுத்தாதான் உங்களுக்கு அதுக்கான சர்வீஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். தயவு செஞ்சு மைண்ட் செட்டை மாற்றிக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு எங்கிட்ட இருந்து ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா நான் ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான பவரும் உங்களுக்குள்ள இருக்குது. உங்களோட பவரை உங்களால் உணர முடியாததுனால தான் நான் பண்ணுற விஷயம் உங்களுக்கு தப்பாக தெரியலாம். மேபி இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்கிட்ட கிளாஸ் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து அவங்க வச்சிருக்கிற ஃபீஸை வந்து நான் குறைய சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா அது அவங்களுக்குன்னு தோன்றுது, அவங்களுடைய சர்வீஸோட குவாலிட்டி அவ்வளோ அளவுக்கு இருக்குன்னு அவங்க நம்புறாங்க, அதனால தான் வந்து அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயமும் யாரும் வந்து தப்பு பண்ணிடாதீங்க. என்ன சொல்றீங்கன்னா ஃபீலே பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் வந்து கடவுளோட ஆசீர்வாதத்தோட வாங்கி நான் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேங்கும் போது என்னோட சர்வீஸ் நான் கொடுக்கலன்னா மட்டும் தான் நான் ஃபீல் பண்ணுவேன். ஈவன் வந்து நிறைய பேர் அதை எங்கிட்டையும் சொல்லியிருக்காங்க.
நீங்கள் வாங்குறத விட அதிகமாக தான் சர்வீஸ் கொடுத்துருக்கீங்க, எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குன்னு. ஸோ அதையெல்லாம் நினச்சி தான் நான் கிரேட்ஃபுல்லாக இருப்பேனே தவிர என்னை குறை சொல்கிறவங்களுக்கு நான் ஃபீலே பண்ண மாட்டேன். ஆனால் வந்துட்டு என்ன குறை சொல்லி அந்த கர்மாவை நீங்கள் வாங்கிக்க கூடாது, மற்றவங்களையும் நீங்கள் குறை சொல்லக்கூடாதுங்கிறக்காக தான் நான் சொல்கிறேன். இதை வந்து எல்லாருமே பாசிட்டிவாக எடுத்துப்பீங்கன்னு தான் நம்புறேன். ஸோ இதுக்கும் திட்டணும் அப்படின்னாலுமே நீங்கள் திட்டிக்கலாம். ஏன்னா என்ன திட்டி உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருதுன்னா அது எனக்கு ஹாப்பி தான், அதுதான் நான் சொல்ல வருவேன். ஏன்னா அந்த ஹீலிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டீங்க அப்படின்னா லைஃபை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா எல்லாருமே எல்லாத்துக்கும் 100% நல்லவங்களா இருக்க முடியாது. இதை வந்து சொல்கிறக்காக தான் நான் இந்த ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணேன். ஏன் அப்படின்னா இப்போ வந்து நான் ஃப்ரீயாக கொடுத்துட்டேன் அப்படின்னா சில பேத்துக்கு நல்லவங்களா தெரியும், சில பேர் வந்து பே பண்ணி பண்ணாலும் நல்லவங்களா தெரியறேன். அப்படி இருக்கும்போது நான் ஃப்ரீயாக கொடுக்கல அப்படின்னா சில பேர் கெட்டவங்களா தெரியறேன்னா அது என்னோட தப்பு கிடையாது இல்லை, அது அவங்களோட கண்ணோட்டம். அப்படி இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையை ஒரு நொடி கூட வாழாதவன் மற்றவங்க வந்து நம்மளை ஜட்ஜ் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணவே கூடாது. நான் ஏன் சொல்கிறேன்னா 100% யாருமே நல்லவங்க கிடையாது, 100% நல்லவங்களா இருக்கவும் முடியாது. ஏன்னா எல்லா நேரத்துலையும் எல்லாத்தையும் வந்து சந்தோஷப்படுத்துறவங்கிறது நம்மளோட வேலை கிடையாது, சாட்டிஸ்ஃபையும் பண்ண முடியாது. ஏன்னா பலதரப்பட்ட மக்கள் இருக்கிற உலகத்துல தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ யாரும் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் நீங்கள் ஃபீலே பண்ணாதீங்க, சந்தோஷமாக வாழுங்க. உங்களுடைய வேலை என்ன, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரிஞ்சால் போதும். மற்றவங்களுக்கு போய் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டை வச்சு சந்தோஷமாக வாழுங்க, ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக இருங்க. என் மூலமாக ஒருத்தருக்கு சக்ஸஸ் கிடைச்சாலும் உண்மையாலுமே நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். நான் உண்மையாலுமே டெய்லி டெய்லி சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வரும். ஏன்னா ஒருத்தவங்க வந்து சக்ஸஸ் கிடைச்சிச்சு, எனக்கு ஒரு வேலை கிடைச்சிச்சு, பணம் கிடைச்சா கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வருமா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். என் லைஃப் மாறுறதுக்கான செல்ஃப் லவ் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு ஒருத்தவங்க போடுறாங்க பாருங்க, அதில் எனக்கு சந்தோஷம் வரும். ஏன்னா அவங்க என்ன ஆனாலும் இனி அவங்க லைஃப்பை பார்த்துப்பாங்க. செல்ஃப் லவ் இருக்கிறவங்க யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க, யார் குறை சொன்னாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது ஒரு விஷயம். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே வந்து நம்ம பண்ணுறது மட்டும்தான் கரெக்டு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நினைக்கவே கூடாது. நம்மளை வந்து கடவுள் வழி நடத்துகிறாங்க, நம்ம வந்து நல்லது பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கலாம். அதுக்காக இன்னொருத்தவங்களை வந்து நம்ம வந்து குறை சொல்லிடவே கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து மேபி நல்ல கர்மா பண்ணியிருக்கலாம், அதனால அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் கிடைச்சிருக்கலாம். இதையும் வந்து ஒரு குட்டி கதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஊரில் 2 பேர் இருந்தாங்களாம். ஒருத்தர் வந்து ரொம்ப ஏழையாம், அவர் வந்து கடவுள் பக்தி மிக்கவர், கடவுள் மட்டுமே எல்லாமே நம்புறவராம். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா செல்வந்தர், ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் கொள்ளையடிச்சு பணம் சம்பாதிக்கிறவராம். அப்படி இருக்கும்போது அந்த செல்வந்தர்கிட்ட வந்து இந்த ஏழை வந்து ஒரு நாள் வந்து சவால் விட்டுருக்கிறாரு. நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்க, கடவுள் வந்து உன்னை தண்டிக்க போறாரு, கண்டிப்பா வந்து நீ கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஏழை விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணத்துல விழுந்து மண்டையில அடிபட்டுருது. அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிருது. என்னடா இது, நம்ம அவருக்கு வந்து சாபம் கொடுத்துட்டு வந்தா இது நமக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாரு. அப்ப செல்வந்தர் வந்து அவரை ஏளனமா பாக்குறாரு. என்னமோ கடவுள் இருக்கிறாருன்னு சொல்ற, என்ன கஷ்டப்படுத்துவாருன்னு சொன்ன, இப்ப நீ தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சிரிச்சுட்டு போனாராம். உடனே இந்த ஏழை விவசாயிக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சான். கடவுளே, நான் உன்னை இவ்வளோ நம்பிட்டு இருந்தேன், நான் நல்லதை மட்டும் தான் பண்ணியிருக்கேன், ஆனா நீ வந்து இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க, இப்பவே நீ என் கண்ணு முன்னாடி வா, நான் வந்து கூட கொஸ்டின் கேட்கணும், இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி சாகருக்கு போய் நிற்கிறார். அப்ப கடவுள் வந்து அவர் கண்ணு முன்னாடி வராரு. ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு கேட்கும்போது, மகனே நீ வந்து தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, என்னோட கர்ம வினைகள் எல்லாமே இன்னையோட முடிஞ்சிருச்சு, அதனாலதான் உன்னோட கர்மாவை எல்லாம் கழிக்கிறதுக்காக இத்தனை வருஷம் நீ கஷ்டப்பட்ட, இனி வந்து வாழ்க்கையில நீ செல்வந்தனா வாழ்வ, உன்னோட நல்ல கர்மா வந்துருச்சுன்னு சொன்னாராம். அதே மாதிரி அந்த செல்வந்தன் ஏன் அப்படி இருக்கான், அவன் எல்லாத்தையும் கொள்ள அடிக்கிறான், அவன் வந்து நல்லா இருக்கான், நீங்க ஏன் அவனை நல்லா வச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது, நீ வந்து உன்னோட வாழ்க்கையை இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணக்கூடாது, அந்த செல்வந்தனோட முன்னோர்கள் அவனும் போன ஜென்மத்தில் நிறையா நல்ல கர்மா பண்ணியிருந்தாங்க. அதன் பலனா அவன் இது வரைக்கும் சந்தோஷமா இருந்தான். ஆனால் இந்த ஜென்மத்தில் அவன் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கான், இனிமேல் அவனோட கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சாராம். அதே மாதிரி தான் செல்வந்தனுடைய எல்லா சொத்துக்களையும் வந்து வேற கொள்ளையர்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்களாம். இதே மாதிரி விவசாயிக்கு வந்து அவங்களுடைய நிலத்துல ஏறு உழுவும் போது பார்த்தீங்கன்னா ஒரு தங்க புதையல் கிடைச்சுதான். அந்த ஊர்லேயே அவரு பெரிய செல்வந்தன் ஆயிருக்கான். இதே தான் வாழ்க்கையில எல்லாருக்குமே. ஸோ யாருடைய லைஃபுமே நம்ம யாரு கூடயும் கம்பேர் பண்ணிக்கவே கூடாது, யாரையுமே வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணிடவே கூடாது. ஏன்னா அது ஒரு பெரிய கர்மா. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். மேபி அவங்க நமக்கே தெரியாமல் நல்லது பண்ணிட்டு இருக்கலாம். எல்லாருமே நம்ம கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்கிட்டையும் ஏதாவது ஒரு நல்லது குணம் இருக்கும். ஸோ அந்த நல்ல குணத்தையும் பார்க்குற ஒரு மைண்ட் செட்டை நம்ம கொண்டு வந்துக்கணும். இதை தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ உங்களோட வாழ்க்கையில ஒரு கஷ்டம் பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது நிரந்தரம் கிடையாது. நம்மளோட கர்மா எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நம்புங்க. கடவுள் நமக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நம்புங்க. ஆட்டோமேட்டிக்காக நமக்கான பர்சன், நமக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வந்துடும். ஸோ நம்பிக்கையோடு இருங்க. எல்லாருக்கும் எல்லாமே நல்லது மட்டுமே நடக்குது. நம்ம எல்லாருமே பிரபஞ்சத்தோட செல்ல குழந்தைகள். பிரபஞ்சம் நம்ம வழிநடத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கணும். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe.